Hi friends, வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடைபெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் vs Mumbai Indians மேட்சை பற்றி அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலம் சவாய் மான்சிங் ஸ்டேடியத்தில் வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண போகிறோம்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த மும்பை அணியில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா 6 ரனில் அவுட் ஆகிட்டார் போல்ட்டு கிட்ட. அதன் பிறகு இஷான் கிஷானும் சீக்கிரமாக அவுட் ஆகிட்டார். ஸோ விக்கெட்டுகள் மழை மழை விழுந்துட்டு இருந்தது. ஆனால் புதுசாக வந்த நிஹேல் வதேராவும் திலக் வர்மாவும் சிறப்பான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைத்ததன் காரணமாக ஒரு 179க்கு 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவரில் வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் போல்ட் வந்து 2 விக்கெட்டு, சந்தீப் சர்மா 5 விக்கெட்டு, சஹல் 1 விக்கெட்டு. இந்த ஒரு விக்கெட் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லோட ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக யுஸ்வேந்திர சஹல் வந்து மாற்றிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவேஷ் கான் வந்து ஒரு விக்கெட்டு. ஸோ 9 விக்கெட் இழப்புக்கு 179 ரன்கள் வந்து முடித்தாங்க. 150 ரன் எடுத்தால் வின்னுங்கிற இலக்கோட வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து களமிறங்கினாங்க. களமிறங்கி 6 ஓவர்களில் 61 ரன்னு இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக ஒரு ரெயின் டிலே ஒன்று ஆச்சு. அதன் பிறகு மேட்ச் மாறும்னு எதிர்பார்த்தோம். அப்பொழுது மேட்ச் மாறவில்லை. தொடர்ந்து அதிரடி ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ் பட்லர் வந்து பியூஷ் சாவ்லா கிட்ட ஆட்டம் இழந்தார் 35 ரன்களுக்கு. அவரை தவிர வேறு யாரும் ஆட்டம் இழக்கவில்லை. அதன் பிறகு வந்த சஞ்சு சாம்சனும் ஜெய்ஸ்வால் கூட்டணியுமே மேட்சை வந்து முடிச்சிட்டாங்க. இதில் வந்து ஜெய்ஸ்வால் வந்து மும்பை இந்தியன்ஸோட தன்னுடைய ரெண்டாவது செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிட்டார். நம்ம சஞ்சு சாம்சனும் 38 ரன் not அவுட்டில் இருந்தார். ஸோ இதுதான் வந்து நேற்று நடைபெற்ற போட்டியினுடைய அப்டேட்ஸ். இந்த வெற்றியின் மூலமாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் வந்து 14 புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் தொடர்ந்து இருக்கிறார்கள். அதே போல் ஏழாவது இடத்துல மும்பை இந்தியன்ஸ் 6 புள்ளிகளோடு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் பாயிண்ட்ஸ் போர்டு அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.